தமிழக அரசை கண்டித்து வருவாய்த்துறை அரசு அலுவலர்கள் சங்கம் சார்பில் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம். அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடின. அரசு ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது திமுக சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவது, சரண்டர் விடுப்புத் தொகை மீண்டும் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. 3 ஆண்டுகள் கழிந்த பின்னும் இதுவரை கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இதனை கண்டித்து அரசு ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட முக்கிய அலுவலகங்களில் அரசு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அரசு அலுவலர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் தங்கள் போராட்டம் மேலும் தீவிரம் அடையும் என்று அப்போது அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க 315 வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் 38 மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் பணிபுரிகின்ற 15,000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் ஒட்டுமொத்த சிறுவிடுப்பு போராட்டம் எடுத்து இன்றைக்கு 38 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்துடைய நோக்கமே கடந்த 3 ஆண்டுகளாக இந்த ஆட்சி வந்ததிலிருந்து பலமுறை வருவாய்த்துறை அமைச்சரையும் உயர் அதிகாரிகளையும் சந்தித்து எங்களுடைய கோரிக்கை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியும் ஒன்று கூட இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், பதவி இறக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பதவி உயர்வு, நான் டிகிரி படித்தவர்களுக்கு மீண்டும் பதவி உயர்வு, பணியிடம் கலைக்கப்பட்ட பேரிடர் மேலாண்மை கலைக்கப்பட்ட 97 பணியிடங்களை மீண்டும் வழங்குதல் உள்ளிட்ட இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு இதில் தலையிட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படவில்லை எனில் மீண்டும் அடுத்த வாரம் 22ஆம் தேதி அனைத்து அலுவலகங்களிலும் பணி புறக்கணிப்பு போராட்டமும் காத்திருப்பு போராட்டமும் 27ஆம் தேதி முதல் காலை 27ஆம் தேதி முதல் காலை வரையற்ற வேலைநிறுத்த போராட்டமும் தமிழ்நாடு வருவாய் தொழில் சங்கம் மேற்கொள்ளும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.